நீங்க நமசிவாயங்கிற பஞ்சாட்சரத்துக்கு அர்த்தம் சொன்னீங்களே, ஷடாட்சரத்துக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்ட்டு எல்லாருமே என்கிட்ட கடந்த ஒரு வார காலமாக என்கிட்ட ஒரு விண்ணப்பம் செஞ்சுக்கினே இருக்காங்க. அதற்கான கேள்வி எனக்குமே இருந்தது, பதில் தேடிக்கினே இருந்தேன். தேடினோடைய பதில் இன்னைக்கு தணிகாசலமூர்த்தி நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம், பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம், எத்தனையோ வகை இருப்பினும் இகத்தில் முக்தி தந்து அனுதினம் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவவே அப்படின்ட்டு நம்மளுடைய கேள்விக்கு எளிமையான தமிழ்ல பாம்பன் சுவாமிகள் பதில் சொல்றாரு. என்னன்னா, பக்தி ஞானம் இது ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கொடுக்கறது எல்லா மந்திரமாக இருந்தாலும் அந்த பக்தியையும் ஞானத்தையும் கொடுத்து நல்ல முக்தியையும் கொடுத்து சத்தியமா எல்லா பலன்களையும் சொல்றது எதுன்னா சரவண பவவேன்ட்டு பாம்பன் சுவாமிகள் ரொம்ப அழகா நமக்கு இந்த சடாட்சரத்துக்கான மந்திரத்தினுடைய பெரும் பொருளை நமக்கு சொல்றார். என்ன? பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம், எத்தனையோ வகை இருப்பினும் இகத்தில் முக்தி தந்து அனுதினம் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவவே.